அணுக் கணமும் மனிதனுடைய வாழ்வானது மரணத்தை நோக்கியே முன்னேறுகிறது அந்த வகையில் மனிதனுடைய வாழ்வு பயணமானது தன் முடிவை நோக்கியே செல்கிறது வசந்த காலத்தில் துளிர்க்கும் விரக்ஷத்தின் இலை ஒரு நாள் சருகாகி நிலத்தில் வீழத்தான் செய்யும் அதன் பின் அது துளிர்த்தது சூரிய வெப்பத்தில் வாடாதிருந்தது அதிவேகமான புயலை எதிர்கொண்டது கொடும் மழையினை எதிர்த்தது அனைத்துமே வீணாகும் இடியானது ஒரு விரத்தின் மீது விழுமானால் அந்த விரக் இலைகள் அனைத்தும் மிகுந்த சிரத்தையோடு அந்த விரத்திலேயே நிலைத்திருக்க முயற்சியை மேற்கொள்ளும் ஆனால் காலம் மாறும் வேளையில் சருகாகி நிலத்தில் வீழும் சிருஷ்டியும் ஒரு மகா விரமே திரௌபதி அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் அந்த விரக்ஷத்தின் உலர்ந்து சருகாகி விழுகின்ற இலைகளே வீழ்வதென்பது உறுதி ஆனால் விருக் நிலைத்திருக்கும் காலம் வரையில் துக்கம் துக்கம் இரண்டையும் அனுபவிக்க வேண்டியது அவசியமாகின்றது